ஹாய் வீவர்ஸ், நம்ம சூரியன் எவ்வளவு பெரியது தெரியுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கிறது இந்த வீடியோ. சுவாரஸ்யமாக இருக்கும், தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்க நம்முடன். நம்ம சூரியன் எவ்வளவு பெரியது என்ற கேள்விக்கு ஒரே மூச்சில் விடையளிக்க வேண்டும் என்றால் கிலோமீட்டர்களில் சொல்வது ஆனால் ஒரு கோடியே முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர்கள் என்று இலேசாக கூறி முடித்து விடலாம். எமது பூமியின் விட்டம் என்ன? வெறுமனே பன்னிரெண்டாயிரம். இங்கு ஒரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டாயிரம், அது பன்னிரெண்டாயிரம் பூமியின் விட்டம். இப்பொழுது கம்பேர் பண்ணி கம்பேர் கம்பேர் பண்ணி கொள்ளுங்கள் எவ்வளோ பெரியது சூரியன் என்று. எமது பூமியை நூற்றி ஒன்பது பூமிகளை நூற்றி ஒன்பது பூமிகளை அடுக்கடுக்காக வைத்தால், அடுக்கடுக்காக என்றால் ஒன்றின் பின் ஒன்றாக வைத்தால் எவ்வளவு நீளம் வருமோ அத்தகைய நீளம் சூரியனில் உண்டு. நீளம் மட்டுமே. பூமியை அடுக்கி ஒன்றின் பின் ஒன்றாக வைத்து கொண்டே செல்வோமே, நூற்றி ஒன்பது பூமிகள் வருகின்றன. நூற்றி ஒன்பது பூமிகள் வைத்தால் என்ன நீளமோ அந்த நீளம்தான் சூரியனின் விட்டத்திற்கு சமனாகும். முற்றுமுழுதாக விட்டத்தை எடுத்தால் பூமிகள் எத்தனை போட முடியும் என்றால் பத்து லட்சம் பூமிகளை போடலாமாம். பத்து இலட்சம் பூமிகளை, அதாவது ஒரு மில்லியன் பூமிகளை சூரியனுக்கு உள்ளே போட்டு போட்டு அடக்கி விடலாம். ஆகவே சூரியன் எவ்வளவு பெரியது? உண்மையில் இந்த சோலார் சிஸ்டம் எனப்படும் எமது சூரிய மண்டலம் இருக்கிறது தானே, அதில் தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது ஆறு சதவீதம் நிறையுள்ளது சூரியன். சூரியன் பெரியது என்பது ஒரு கதை, மாஸ் எனப்படும் நிறை என்பது இன்னும் ஒரு கதை கதை. ஆகவே நிறையை பொறுத்த வகை வரையில் சூரியன் தான் தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது ஆறு என்றால் நூறு சதவீதம் இருக்கின்றது. எமது சோலார் சிஸ்டம் என்றால் என்ன என்ன இருக்கிறது என்று நீங்கள் அறிவீங்க. எமது பூமி, எமது சந்திரன், ஏனைய ஜூபிட்டர் எனப்படும் மிக மிக பெரிய கோள். அதாவது ஏனைய எல்லா கோள்களை எடுத்தாலும் ஜூபிட்டர் தனியே இருந்தால் அதுதான் பெரிதாக இருக்கும். அடுத்தது Saturn, Uranus, Neptune, asteroids, Kuiper belt, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய விடயங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் சூரியனிலிருந்து எஞ்சிய ஒரு பகுதி. சூரியன் தோன்றிய பிறகு ஏதோ எஞ்சிய பகுதிகள் தான் இதெல்லாம். இதுவே எம்மை எமது பூமியை பாருங்கள், எப்படி எவ்வளவு பெரிய நாடுகளையும் கண்டங்களையும் கொண்டிருக்கின்றது, சமுத்திரங்களையும் கொண்டிருக்கின்றது என்று. அப்படியானால் எமது வியாழன் கிரகத்தை கற்பனை பண்ணி பாருங்கள், எவ்வளவு பெரிதாக இருக்கும். இது எல்லாமே சைஃபர் தசம் ஒன்று நாலு சதவீதத்தில் தான் அடங்குகிறது. மீதி தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது ஆறு சதவீதம் சூரியன் என்றால் பாருங்கள். அப்படி என்றால் அது மாஸ், அதாவது அதன் பாரம், அது உள்ளடக்கியுள்ள பொருட்கள் அவ்வளவு பெரியவை. ஆகவே சூரியன் தான் தலைவன் எமது சோலார் சிஸ்டத்தில். சோலார் சிஸ்டத்தில் தான் எமது பூமி உண்டு. இப்பொழுது சூரியன் எவ்வளவு பெரியது என்பதற்கு சாதாரணமான மொழி நடையில் ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும். தொடர்ந்து பார்ப்போம். சூரியனின் ஈர்ப்பு பூமியை போன்று எவ்வளவு அளவு தெரியுமா? ஒன்று தசம் மூணு மில்லியன் மடங்கு கூடியது. அதாவது பூமி எம்மை இருக்கிறது தானே. இப்பொழுது நாம் நாம் பாரம் என்று எம்மை உணர்வது, நீங்கள் பூமியில் சாதாரணமாக ஒரு எழுபது கிலோ இருக்கின்றீர்கள் என்றால் அது பூமி உங்களை ஈர்ப்பதனால் வரும் வரும் ஒரு பாரமாகும். எனவே மாஸ் என்பதற்கும், அதாவது பாரம் என்பதற்கும் நிறை என்பதற்கும் வித்தியாசம் உண்டு.
அவை உங்கள் மாஸ் என்பது ஒவ்வொரு கோளிலும் நீங்கள் செல்லும் போது மாறும். சூரியனில் நீங்கள் சென்றால் இங்கு எழுபது கிலோ இருக்கும் நீங்கள் அதனை ஒரு மில்லியன் ஒன்று தசம் மூன்று மில்லியனால் பெருக்க வேண்டும். அவ்வளோ பாரம் இருப்பீர்கள். அவ்வளோ பாரமுடையவர்களாக சூரியனுக்கு செல்ல முடியாது, அது வேறு கதை. ஆனால் அவ்வளவு பாரமுடையவர்களாக இருப்பீர்கள். அவ்வளோ பெரிய ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பு தான் எல்லா வான்பொருட்களையும் பிடித்து வைத்துக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் சூரியன் ஏனைய சில நட்சத்திரங்களுடன் ஒப்பிடும் போது ஒன்றுமே இல்லை என்பது வேறு கதை. அது குறித்து நாம் பேசவில்லை இங்கு. எம்மை பொறுத்தவரையில், எமது பூமியை பொறுத்தவரையில், எமது சோலார் சிஸ்டத்தை பொறுத்தவரையில் சூரியன் தான் பெரியது. சரியா? இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். சூரியனின் மாஸ் அண்ட் கொம்பசிஷன் அதனை பற்றி பார்ப்போம். சூரியன் தான் தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது ஆறு அல்லது சில விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி தொண்ணூற்றி ஒன்பது தசம் எட்டு ஆறு சதவீதம் மாசுடையது. தொண்ணூற்றி ஒன்பது தசம் எட்டு ஆறிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது ஆறு சதவீதம் அதிக மாசுடையது எல்லா பொருட்களையும் விட. எப்படியோ குறைந்தது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஏனே ஒரே ஒரு சதவீதம் தானே, ஒரே சதவீதம் கூட இல்லை, மற்ற பொருட்கள் இருக்கின்றன. ஆகவே பூமியை நாம் எடுத்துக்கொள்வோம். பூமியின் மாஸ் என்ற பாரத்தை மாதிரி சூரியனின் மாஸ் எத்தனை மடங்கு தெரியுமா? முன்னூற்றி முப்பத்தி மூன்று ஆயிரம் மடங்கு. பூமி ஒரு மடங்கு என்றால் இரண்டு மடங்கு, மூன்று மடங்கு, நான்கு மடங்கு என்று கூட்டிக் கொண்டே செல்லுங்கள். முன்னூற்றி முப்பத்தி மூன்று ஆயிரம், அதாவது மூன்று லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் மடங்கு மாஸ் வந்தால்தான் சூரியனுக்கு பூமி சமனாக முடியும். பார்த்துக்கொள்ளுங்கள் எவ்வளவு பாரம் உடையது. அடுத்தது சூரியனில் என்ன என்னதான் இருக்கின்றது, என்னென்ன பொருட்களால் அது ஆனது? வேறு ஒன்றுமே அல்ல, ஹைட்ரஜன் ஹீலியம். ஹைட்ரஜன் ஹீலியம் இது மட்டுமே இங்கு இருக்கின்றது. இவ்வளவு மாசிற்கும் காரணம் இந்த ஹைட்ரஜனும் ஹீலியமும் தான். சொல்ல முடியாத அளவு ஹைட்ரஜனும் ஹீலியமும் அங்கே இருக்கின்றது. சூரியனில் காணப்படும் ஹைட்ரஜன் எப்பொழுதும் ஹீலியமாக மாறுகிறது. இதுதான் சூரியன் சக்தியை பை ப்ராடக்டாக இதனால் உற்பத்தி செய்கிறது. அதனை தான் நாம் பெற்று வாழ்கிறோம். சூரியன் எவ்வளவு வெப்பமுடையது. வெப்பம் என்றால் சொல்ல முடியாத வெப்பம். இப்பொழுது எமது தண்ணீர் கொதித்து, எமது பூமியில் தண்ணீர் கொதித்து ஆவியாவதற்கு சில நிமிடங்கள் ஆகும் அல்லவா? நாம் ஒரு த ஒரு கெண்டியில் தண்ணீரை வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஐந்து நிமிடம் ஆகும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்து நிமிடத்தில் தண்ணீர் கொதிக்கின்றது. அந்த ஐந்து நிமிடத்திற்கு என்ன வெப்பம் அதற்கு செலுத்தப்பட்டதோ அது நூறு டிகிரி தான், நூறு பாகை டிகிரி தான். அந்த வெப்பத்தை நாம் கையை விட்டால் என்ன நடக்கும்? கை எரிந்து விடும் அல்லவா? ஆனால் சூரியனின் வெப்பநிலை இங்கு நூறு பாகையே. இப்பொழுது பாருங்கள், சூரியனின் வெப்பநிலை அதன் மத்தியில், அதன் கோர் என்ற பகுதியில் பதினைந்து மில்லியனாம். பதினைந்து மில்லியன் பாகை செல்சியஸ். இங்கு நூறு பாகை செல்சியஸே எம்மால் கற்பனையும் செய்து பார்க்க முடியாது, எம்மால் வாழவே முடியாது. அங்கு பதினைந்து மில்லியன் பாகை செல்சியஸ் வெப்பம் அதன் மத்திய பகுதியில் உள்ளது. சூரியனின் மேற்பரப்பில் சுமார் ஆறாயிரம் செல்சியஸ் பாகைகள் வெப்பம் உடையது. ஆனால் இவ்வளவு பெரிய அற்புதங்களை உடைய சூரியன் ஒரு சாதாரண நட்சத்திரம்தான் எமது இந்த மில்கி வேயை மட்டும் ஒப்பிட்டால். பிரபஞ்சம் என்றால் அவ்வளவு பெரியது. பிரபஞ்சத்தில் நாம் வேறு கேலக்சிகளை பார்க்க தேவையில்லை, எமது மில்கி வேயை மட்டுமே பார்ப்போம். அதில் ஒரு சாதாரண நட்சத்திரம்தான். சரியா? ஆகவே சூரியன் சாதாரண நட்சத்திரம் என்று நாம் சொல்வது மிக சிறியதுமல்ல, மிக பெரியதுமல்ல, ஒரு நடுத்தர நட்சத்திரம். சூரியனை விட சிறிய நட்சத்திரங்கள் பலவும் உண்டு, சூரியனை விட மிக மிக பெரிய நட்சத்திரங்கள் பலவும் உண்டு. இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், உதாரணமாக பீட்டல் கியூஸ் என்ற ஒரு நட்சத்திரம் குறித்து, அது சூப்பர்னோவாவாக ஆகப் போகின்றது எந்த என்பது குறித்த வீடியோக்கள் கூட எமது சேனலில் உண்டு. முடிந்தால் சர்ச் பண்ணி பாருங்கள். அது சூரியன் மாதிரி எழுநூறு மடங்கு பெரியதாம். அதாவது எழுநூறு சூரியன்களை வைத்தால் அந்த அது என்ன பெரிதாக, எவ்வளவு பெரிதாக இருக்குமோ அந்த மடங்கு பெரியது இந்த பீட்டில் ஜூஸ் என்ற ஸ்டார். அந்த ஸ்டார் சூரியனிலிருந்து அறுநூற்றி ஐம்பது ஒளியாண்டுகள் தொட தொலைவில் அமைந்துள்ளது. எனவே சூரியனை விட மிக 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 பெரிய நட்சத்திரங்களும் இருக்கின்றன. மிக மிக பெரிய நட்சத்திரங்கள் இருக்கின்றன. சூரியன் எமக்கு மிக பெரியது, ஆனால் பால் வீதியில் சூரியன் சாதாரண நட்சத்திரம். அடுத்தது கடைசியாக பார்ப்போம் சூரியனை பற்றிய சில உண்மைகளை. சூரியனின் சுற்றுக்கோடு என்று, அதாவது சேக்காம்ஃபரன்ஸ், சுற்றளவு என்று கூறலாம். சேக்காம்ஃபரன்ஸ் என்றால் சூரியனை நாம் சுற்றி கொண்டு வர வேண்டும் என்றால் எவ்வளவு தூரம், எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் தெரியுமா? நாலு தசம் மூணு ஏழு மில்லியன் கிலோமீட்டர்கள். தலை சுற்றும் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சுற்றளவை கொண்டுள்ளது. அடுத்து சூரியனில் மத்தியில் நடக்கும், நாம் ஏற்கனவே கூறினோம், நியூக்ளியர் ஃபியூஷன் தான் அதன் ஒரு பை ப்ராடக்டாக, அதாவது தேவையற்ற அது ஒதுக்குகின்றதே, இந்த நியூ நியூக்ளியர் ஃபியூஷன் நடைபெற்று அதுதான் மெயினாக சூரியன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனால் தேவையில்லாமல், அதாவது நாம் ஒரு உதாரணமாக குப்பைகள் என்று நாம் ஒதுக்குகின்றோமே, சிலவற்றை சாப்பிட்டு விட்டு குப்பைகள் என்று ஒதுக்குகின்றோம், அது மாதிரி சூரியன் எதை ஒதுக்குகின்றதோ அதுதான் வெப்பமும் ஒளியும். அந்த வெப்பமும் ஒளியும் தான் இந்த பூமியில் உயிர்களை தோற்றுவித்து வாழ வைக்கின்றது என்பது ஒரு ஃபன் ஃபேக்ட் ஆகும். சூரியன் ஒதுக்குவது தான் எமக்கு வாழ்வை தருகிறது. சூரியனில் உண்மையாக நடப்பது நியூக்ளியர் ஃபியூஷன். அந்த நியூக்ளியர் ஃபியூஷனினால் ஒதுக்கப்படும் விடயம்தான் இந்த ஒளியும் இந்த வெப்பமும். அந்த ஒளியும் வெப்பம் இல்லாவிட்டால் உயிர்கள் வாழ முடியாது. ஆகவே சூரியன் எல்லாவற்றையும் தன்பால் ஈர்த்து கொண்டு தான் இருக்கின்றது சூரிய மண்டலத்தில். ஆனால் அதற்கும் ஒரு முடிவு உண்டு. சுமார் ஒரு ஒளியாண்டு சூரியனிலிருந்து ப பயணித்தால் சூரியனுக்கு எந்த சக்தியுமே இல்லாமல் போய்விடும். அங்கிருந்து பார்த்தால் சூரியன் ஒரு சாதாரண நம்ம வானிலை பார்க்குற ஒரு நட்சத்திரம் அது மாதிரி தான் சிறியதாக தோன்றும், ஒரு முக்கியத்துவமற்றதாக தோன்றும், எதுவுமே இல்லாததாக தோன்றும். ஒரு ஒளியாண்டு சென்றுவிட்டால் சூரியனுக்கு அங்கே எந்த ஒரு ஆற்றலும் இருக்க மாட்டாது அவ்வளவு தூரத்தில். அவ்வளவு பெரியது இந்த பிரபஞ்சம், இந்த மில்கி வே கேலக்சி. இது வேறு ஒரு வீடியோக்கான தலைப்பு. ஆகவே சூரியன் எவ்வளவு பெரியது என்ற ஒரே கேள்விக்கு நாம் பல விதங்களில் விடையளிக்க மூட முயன்றோம். சூரியன் எமது பூமியை மாதிரி பல மில்லியன் கணக்கான அளவு பெரியது. சாதாரண வார்த்தைகள் கூறுவது என்றால் சூரியன் எவ்வளவு பாரமானது என்றால் அது முழு சோலார் சிஸ்ட பொருட்களையும் விட தொண்ணூற்றி ஒன்பது தசம் எட்டு ஆறிலிருந்து ஒன்பது ஆறு சதவீதம் பாரமானது. அதன் விட்டம் என்னவென்றால் ஒரு கோடியே முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர்கள். பூமியின் விட்டம் பனிரெண்டாயிரம் மட்டுமே. ஆகவே எத்தனை பூமியை சூரியனில் அடக்க முடியும் என்றால் மில்லியன் கணக்கான பூமிகள் என்று சொல்லிவிடுவோமே. இவ்வாறு சூரியன் மிகப்பெரியதுதான், எம்மை பொறுத்த வரையில் மிகப்பெரியதுதான். பூமியை போன்று முன்னூற்றி முப்பத்தி மூன்று ஆயிரம் மடங்கு மிகவும் பெரியது, மிகவும் பாரமுடையதுதான். பத்து லட்சத்திற்கு மேற்பட்ட பூமிகளை சூரியனில் போட முடியும் தான். என்றாலும் சூரியன் மிகச்சிறியது இந்த அண்டத்தில், மிக மிகச் சிறியது இந்த அண்டத்தில். ஆகவே இந்த வீடியோவில் நாம் சூரியன் எவ்வளவு பெரியது என்பதற்கான ஒரு ஃபன் கலந்த விடையை கொண்டு வந்தோம். எனவே அடிக்கடி வானவியலில் இவ்வாறான விடயங்களை, உங்களை சிந்திக்க தூண்டும் விடயங்களை இந்த சேனல் கொண்டு வருகிறது. தமிழ் மொழியில் நீங்கள் வீடியோக்களை பார்ப்பவர்களாக இருந்தால் தாராளமாக எமது வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள், எம்முடன் இணைந்திருங்க, எமது வீடியோக்களை லைக் பண்ணுங்கள்.